அனைவருக்கும் வணக்கம். மனிஷ்க்கு நீதியை வழங்குங்கள். மனிஷ் ஒரு ஆசிரியர் வேலை செய்து வந்தார் என்று சொல்கிறார்கள். அவர் பல கனவுகளோட இருந்தார் என்று சொல்றாங்க. அவருக்கு டாக்டராக வேண்டும் என்று தனது பெற்றோரிடம் சொல்லி மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்காக சென்றார். பன்னிரண்டாம் தேதி அன்று சென்றபோது அவர் தவறவிட்டார். பன்னிரண்டாம் தேதி அன்று அவரது பெற்றோர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முறையிட்ட போது போலீசார் சொன்னதின்படி இரண்டு மூன்று நாட்களில் திரும்பி வருவாள் என்று கூறினார்கள். எங்கேயாவது ஓடி போயிருப்பாளோ என்று கூறினார்கள். ஆனால் ஆகஸ்ட் பதினைந்து அன்று மூன்று நாட்கள் கழித்து அவளது சடலம் கிடைத்தது. ஒரு சங்கிலியில். அவளுக்கு மிகவும் துன்பம் ஏற்பட்டது. அவளது கழுத்தை தொண்ணூறு சதவீதம் வெட்டிவிட்டு கண்களை அகற்றிவிட்டு ஆசிட் ஊற்றி பாலியல் வன்கொடுமை செய்து கொன்றுவிட்டார்கள். நாங்கள் மிகவும் வேதனைப்படுகிறோம். அவளது பெற்றோர் அருகிலிருந்து பார்த்து அந்த பெண்ணின் சடலத்தை பார்த்தபோது அவர்கள் இன்னும் எவ்வளவு துயரப்படுத்தப்பட்டிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோவை மேலும் எவ்வளவு பகிர வேண்டும் என்றால் மனிஷாவுக்கு நீதி அளிக்கப்படும் வரை பகிர வேண்டும்.